திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பள்ளி எழுச்சி தமிழில் வழங்கக்கூடிய 96 வகை பிரபந்தங்களில் திருப்பள்ளி எழுச்சியும் ஒன்று. இதில் மணிவாசக பெருமான் திருவாசகத்தில் ஒரு பகுதியாக திருப்பள்ளி எழுச்சி, அதாவது சிவபெருமானை திருப்பள்ளியை விட்டு எழுந்தருளுமாறு வேண்டுவதாக சொல்லப்படுது. அரசனை துயிலினின்று எழுவதற்காக தங்களுடைய அரண்மனையில் வைகறையில் பாடும் பாணர்களை நியமிச்சிருந்தாங்க. அப்படி அந்த பாணர்கள் வாழ்த்தி பாடும் பொழுது அவருடைய வெற்றி பெருமைகளையும் அவனுடைய முன்னோர்களுடைய பெருமைகளையும் சொல்லி பாடுவது மரபு. துயில் உணர்த்துவது அப்படிங்கிறது விடியற்காலையில் நிகழக்கூடியது. அந்த இதில் அந்த திருப்பள்ளி எழுச்சி அந்த இதில் வைகறை அந்த வர்ணனையும் காட்டப்படும். தமிழில் திருவாத ஊர் அடிகள், அதாவது மாணிக்க வாசக பெருமான், அவர் மட்டும் இல்லை, ஆழ்வார்களுள் தொண்டரடி பொடியாழ்வார், அப்புறம் பெரிய திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், அவங்க எல்லாருமே இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடி வச்சுருக்காங்க. இந்த மணிவாசகர் பாடிய திருப்பள்ளி எழுச்சியில் சொற்சுருக்கமும் பொருள் ஆழமும் உடையதாக இருக்குது. திருவாசகத்தில் இந்த பகுதியை திரோதான சுத்தி அப்படின்னு சொல்லப்படுது. திரோதானம் அப்படின்னா மறைப்பு, அதை சுத்தினா தூய்மை செய்வது, இந்த மறைப்பின் நீக்கம் அப்படின்னு இதுக்கு பொருள். உலக உயிர்கள்லாம் மறைப்பினை காட்டி வினை பயனை நுகருமாறும் அது பக்குவம் வந்த பொழுது திரோதான சக்தியாக இருந்த சக்தி அருட்சக்தியாக வெளிப்படும். அந்த இறைவனுடைய பள்ளியை எழுந்தருள்க அந்த அருட்சக்தியாக வெளிப்படுறத சொல்லி இறைவனை பள்ளி எழுந்தருளுமாறு இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் இருக்குது. இதையே திருநாவுக்கரசர் புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு. நீரணிந்தார் அகத்திருளும் நிறை கங்குல் புறத்திருளும் மாற வரும் திருப்பள்ளி எழுச்சி எனில் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார் சேக்கிழார் பெருமான். திருப்பெருந்துறையில் மணிவாசக பெருமான் பாடிய பாடல்களின் தொகுதி தான் இந்த திருப்பள்ளி எழுச்சி. இதில் முதல் பாடலில் போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பிக்கிறாரு. அரசனை அவன் பெயரும் பெருமையையும் பாடி வைகறை பொழுதில் பாணர்கள் எழுப்புவது போல மணிவாசக பெருமானும் இறைவனது பெருமைகளையும் தமக்கு தன் தலைவனுக்கும் இடையே அமைந்துள்ள அந்த தொடர்புகள் அதை பற்றியும் பாடுறார். என் வாழ்முதலாகிய பொருளே அப்படின்னா எனக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போதே நமக்கு நம்ம உயிருக்கு அவர்தான் முதல் பொருள் அப்படிங்கிறத சொல்லி, இதழ்களையுடைய தாமரை மலர்கள் மலர்கின்ற சேற்றினையுடைய வயல்கள் சூழப்பட்ட திருப்பெருந்துறை அந்த தலத்தில் எழுந்து இருக்கக்கூடிய சிவபெருமானே அப்படின்னு சொல்லும் பொழுது, புறத்தில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை காட்சியையும் பெருமானை கண்டு அதில் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே அப்படின்னு காமிக்கிறாரு. இது சிந்தனைக்கும் எட்டாத நிலையில் விளங்கக்கூடிய இறைவன் அவனை நினைக்கக்கூடியவங்களுடைய உள்ள தாமரையில் வீட்டிலிருந்து அருள்வான் அப்படிங்கிறதையும், இந்த திருப்பெருந்துறை சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது திருவாதவூரடிகள் புராணத்தில் சொல்லியிருக்காங்க. வெம்பிறவி வேலைதனில் வீழ்வர்கள் எல்லாம் நம்பு சிவநாமம் என்னும் நற்புனை பிடித்தால் எம்பரன் அருட்கரையில் ஏறு துறையாமால் அம்புவி மொழிந்துள்ள பெருந்துறை அதன் பேர். இந்த உயிர்களை அருட்கரைக்கு ஏற்றுகின்ற துறையாக இருக்கிறதுனால அந்த ஊருக்கு திருப்பெருந்துறை அப்படின்னு பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏறுயர் கொடியுடையாய் அப்படின்னு சொல்லும் பொழுது இடபம் குறித்த கொடிய உடையவன் பெருமான் அப்படின்னா, வாழ் முதலே அப்படிங்கிறது இறைவனுடைய அருவ நிலையையும், திருப்பெருந்துறை சிவபெருமானே என்பது அரு உருவ நிலையையும், எனையுடையாய் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவன் உருவம் கொண்டு உள்ளதையும், உயிர்களை பக்குவப்படுத்தி தன் அடிமைகள் என்று அவைகள் உணருமாறு செய்வதையே அவர் சொல்கிறாரு. எம்பெருமானே அப்படின்னு சொல்கிறது தன்னை அடிமை கொண்ட நம்ம சிவபெருமானுக்கு அடிமை கொண்ட காரணத்தால் அவன் பெருமான் வந்து தலைவனாகிறான். அதைத்தான் மணிவாசக பெருமான் வாழ்முதலே என்றும் திருப்பெருந்துறை சிவபெருமானே என்றும் ஏறுயர் கொடியுடையாய் என்றும் எனையுடையாய் எம்பெருமான் அப்படின்னு சொல்லி 5 தொடர்களால் இறைவனுடைய 5 முகத்தை குறிப்பாக உணர்த்துறாரு. அந்த 5 முகங்களானவை ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் அப்படின்னு சொல்லப்படும். இவை வந்து வடகிழக்கில் இருக்கிறது தான் ஈசானம், அப்புறம் கிழக்கில் தத்புருஷம், தெற்கில் அகோரம், வடக்கில் வாமதேவம், மேற்கு சத்யோஜாதம் இப்படின்னு சொல்லப்படும். அதனால் இறைவன் எங்கும் நிறைந்து இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறதான் சர்வ வல்லமை படைத்தவன், உயிர்களுக்கு உயிராய் இருக்கக்கூடியவன், அவன் ஞானத்தை உயிர்களுக்கு ஊட்டக்கூடியவன், அறம் பொருள் இன்பம் இதையெல்லாம் நுகரும்படி செய்யக்கூடியவன், அந்த உயிர்களுக்கு போகங்களை வேகமாக ஊட்டும் பொருட்டு இப்படி இறைவன் ஐந்து முகமாக இருந்து அருள் புரிகிறான் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக சொல்கிறாரு. திருமுகத்தால் பெறுவது தான் அருள். அந்த முகம் திருமுகம் அருள்வதால் தான் நாம் அந்த திருவடி தொழுகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதைத்தான் மணிவாசகர் போடுவார் சிவபுராணத்தில், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு. தொழுவதையே நாங்கள் கடமையாக கொண்டு இருக்கோம். அதனால் சிவபெருமானே பள்ளியினின்றும் எழுந்தருளுமாறு அந்த பாடலை சொல்கிறாங்க. பாடல் திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். என்னுடைய வாழ்வுக்கு ஆதாரமாகிய பொருளே, சேற்றினிடம் தோன்றிய இந்த தாமரை மலர்கள் சூழ்ந்த வயல்களை உடைய திருப்பெருந்துறையில் வீற்றிருக்க பெருமானே, இடபக்கூடிய உயர்ந்த இடபக்கூடிய உடையவனே, என்னை அடிமையாக கொண்டவனே, எம் தலைவனே வணக்கம். பொழுது விடிந்தது. தாமரை போலும் திருவடிகளுக்கு ஒப்பாக இரண்டு மலர்களை கொண்டு சாத்தி அதன் பயனாக உன்னுடைய திருமுகத்தில் எங்களுக்கு அருளோடு மலர்கின்ற அழகிய நகையினை கண்டு உன் திருவடியை தொழுகின்றோம். பள்ளி எழுந்தருள்வாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.